ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. என் தங்க பிள்ளையே, மூன்றில் ஒன்றை தொட்ட உனது கரங்களில் நிச்சயமாக உனக்கு பிடித்ததை நான் கொண்டு வந்து ஒப்படைக்கப் போகிறேன். உன் வாழ்வில் மிகப்பெரிய அதிர்ஷ்டம் உன்னிடம் வந்து சேர்வதற்காக தயாராக காத்திருக்கிறது என்பதை புரிந்து கொள். எல்லாமே உனக்கான மங்களகரமான காரியங்களாக நடக்கப் போவதால் தான் உன்னை மங்களகரமான விஷயத்தை தொட சொன்னேன். இனி என்ன நடக்கப் போகிறது என்று உனக்கு தெரியுமா? உன்னை அவமானப்படுத்தியவர்களின் கண் முன்னாலே உன்னை தலை நிமிர்ந்து வாழ வைக்கப் போகிறேன். நீ நினைத்த காரியங்களை எல்லாம் உனக்கு வெற்றிகரமாக நிகழ்த்தி கொடுக்கப் போகிறேன். உன் மீது சந்தேகப்பட்டு பேசியவர்களையும் உன்னை பற்றி விமர்சனம் படுத்துபவர்களையும் நீ பொருட்படுத்தவே வேண்டாம். அனைத்தையும் மாற்றியமைக்கும் சக்தி உன் வராகி அம்மா என்னிடத்தில் இருக்கிறது. உன் மீது முழு நம்பிக்கை வைத்து எல்லாவற்றையும் உன்னால் சரி செய்ய முடியும் என்ற எண்ணத்தோடு உன் வாழ்க்கையை வாழ ஆரம்பி. உன் மன அழுத்தத்தையும் உன் மன போராட்டத்தையும் அறிந்த உன்னுடைய வராகி அம்மா உனக்கு துணையாக இருந்து எல்லா விஷயங்களிலும் உனக்கு ஒரு நல்ல முடிவை கொடுக்கப் போகிறேன். இனி நீ கவலைப்படாத அளவிற்கு, கஷ்டமே உன் வாழ்வில் வராத அளவிற்கு உனக்கான அதிர்ஷ்டத்தை அள்ளி அள்ளி கொடுக்கப் போகிறேன். என் செல்லமே, உனக்கு யாரும் இல்லை என நீ வருத்தப்படுவதை நான் பார்க்கிறேன். அழுது புலம்புவதை நிறுத்து. உன் கண்ணீருக்கு எல்லாம் மருந்தாக உனக்கு ஒரு அன்பு பரிசை நான் அனுப்பப் போகிறேன். இப்பொழுது எந்த நம்பிக்கையோடு இந்த மூன்றில் ஒன்றை தொட்டாயோ அதுவே மிகப்பெரிய அளவில் உன்னிடம் வந்து சேரப்போகிறது. தவறான விஷயங்களை நோக்கி நீ போக வேண்டாம். உனது சிந்தனைகளும் யோசனைகளும் எண்ணங்களும் செயல்களும் எப்பொழுதும் நேர்மறையாக இருக்கும்படி பார்த்துக்கொள். சில நாட்களாகவே உன் மனதுக்குள் அமைதி இல்லாமல் நீ தடுமாறுகிறாய். முதலில் உன் துக்கங்களை எல்லாம் மூட்டை கட்டி ஓரமாக போட்டுவிடு. உன் வராகி அம்மா என்னை நம்பி ஓடி வா. உனக்கான மிகப்பெரிய அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது என் செல்லமே. அதன் மூலமாக உன் வாழ்க்கையை நான் மாற்றி அமைப்பேன் என்ற நம்பிக்கை வை. என் தங்கமே, உன் வாழ்க்கை என்பது விதியின் வசத்தில் இல்லை. எல்லாம் உன் மனதின் வசத்தில்தான் இருக்கிறது. உன் மனதில் நீ என்ன யோசிக்கிறாயோ, என்ன சிந்தனை செய்கிறாயோ, என்ன செயல்படுத்தலாம் என நடந்து கொள்கிறாயோ அதன்படிதான் உன் வாழ்க்கையை நான் அமைத்து கொடுத்து கொண்டிருக்கிறேன். எப்பொழுதும் நேர்மறையான எண்ணங்கள் உன் மனதில் இருக்கும்படி பார்த்துக்கொள்.
உனக்கே கஷ்டம் வந்தாலும் கூட யாரையும் ஏமாற்ற யோசிக்காதே. என் செல்லமே, நீ ஏமாற்றப்பட்டாலும் கூட நீ நேர்மையாக இரு. உன்னை ஏமாற்றியவர்களுக்கு என்ன செய்ய வேண்டுமோ அதையும் நான் பார்த்து கொள்கிறேன். உன்னை ஏமாற்ற காரணமாக இருந்த விஷயங்களையும் நான் சரி செய்து உன் நம்பிக்கையை தோற்கடிக்காமல் நான் பாதுகாப்பேன். நீ ஒருபோதும் தோற்று போக மாட்டாய் என் செல்லமே. நீ மனமுடைந்து சிந்தும் கண்ணீர் துளிகளை பார்க்க முடியாமல் தான் உனக்கான வாழ்க்கையை மாற்றியமைக்க நான் வந்துவிட்டேன். நீ வணங்கும் என்னிடம் உன் குறைகளையெல்லாம் சொல்லிவிட்டாய் அல்லவா? எல்லாவற்றையும் எப்படி சரி செய்து உனக்கான வாழ்க்கையை எப்படி நிறைவாக மாற்றித் தருகிறேன் என்பதை பார்த்து கொண்டிரு. எல்லாம் நல்லபடியாக நடக்கும். எதை கண்டும் கவலை கொள்ளாதே. என் செல்லமே, ஒருவர் இப்படிதான் என முடிவான பிறகு அவர்களின் குணத்தை மாற்ற முயற்சி செய்யாதே. அதற்கு பதிலாக உன்னை நீ மாற்றிக்கொள்வதுதானே சிறப்பாக இருக்கும். உன் மனதில் இருக்கும் நம்பிக்கையானது உன்னை உயரத்தில் கொண்டு போய் வைக்கும். அதே நேரத்தில் நம்பிக்கையுடன் கூடிய நல்ல வார்த்தைகளை நீ ஒருவருக்கு பேசினால் அதன் மூலமாக அவர்களது வாழ்க்கை மாறும் அல்லவா? அந்த நன்மையும் உன்னை வந்துதான் சேரும். என் தங்கமே, எல்லா விஷயங்களும் உனக்கு நல்லதாக நடக்க வேண்டும் என நினைக்கின்ற நீ மற்றவர்களுக்கும் நல்லதை தான் செய்ய வேண்டும். ஒரு பொழுதும் யார் மனதையும் கஷ்டப்படுத்தக்கூடிய செயல்களையோ பேச்சுக்களையோ பேச வேண்டாம். மன நிறைவோடு உன் மனதிற்கு பிடித்த வேலைகளை நீ செய்தால் நிச்சயமாக அதன் மூலமாக உனக்கு மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். உன் வராகி அன்னை நான் உனக்கு வாக்கு கொடுக்கிறேன். எல்லாம் உனக்கு நிறைவாகவே நடக்கும். வஞ்சகத்தை நெஞ்சில் வைத்து கொண்டு பொய்யாக கொஞ்சி பேசும் போலி உறவுகள் நஞ்சுக்கு சமம். அவர்களை உன் வாழ்வில் இருந்து விலக்கி ஒரு சிலர் உன்னை சுற்றி அப்படிப்பட்டவர்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள். அவர்களை நீ விரைவில் விலக்கி வைத்தால் நீ தேடிக்கொண்டிருப்பது தானாகவே உன்னை தேடி வரும். என் தங்கமே, உனக்கான வாழ்க்கை நிச்சயம் உயரும் என நீ நம்பிக்கை வை. நீ பட்ட கஷ்டங்களை உன் பிள்ளைகள் அடையக்கூடாது என்று தானே நீ நினைக்கின்றாய். நான் அறிவேன், உன் பிள்ளைகளால் நீ பட்ட கஷ்டங்கள் எல்லாம் உன் வாழ்வில் மறையத்தான் போகிறது. உன் பிள்ளைகளும் உன் குடும்பமும் உயரப்போகிறது. நிச்சயமாக நான் உனக்கு நல்லதை நடத்தி கொடுப்பேன். உன்னை நிராகரிப்பவர்களை கண்டு உன் நெஞ்சம் உடையாதே. என் செல்லமே, யாராவது உன்னை தூக்கி எறிந்தால் அந்த இடத்தில் உன்னை தூக்கி விடுவதற்கு நான் வருவேன். ஒருபோதும் நீ கீழே தாழ்ந்து போகும்படியோ வீழ்ந்து போகும்படியோ இல்லை தோற்று போகும்படியோ நான் விட்டுவிட மாட்டேன். என்னை மனதிற்குள் நினைத்து கொண்டு நீ எந்த செயலை செய்தாலும் அதற்கான பலன் மிகப்பெரிய அளவில் உன்னிடம் வந்து சேரும்.
இப்பொழுது எல்லாம் நித்தமும் நீ என்னை வணங்குகிறாய் என்பது எனக்கு தெரியும். அதற்கு பலனாகவும் பரிசாகவும் தான் உன் வாழ்க்கையில் வசந்தத்தை அள்ளி கொடுக்க நான் வந்து விட்டேன். ஒரு முறைதான் இந்த வாய்ப்பு என்றாலும் கூட இதன் மூலமாக உன் வாழ்க்கை உயரும். என் செல்லமே, நீ என்னை நினைத்து எந்த செயலை செய்தாலும் சரி, எந்த முயற்சியை செய்தாலும் சரி, மனதிற்குள் என்னை நினைத்து கொண்டு வெளியில் கிளம்பினாலும் சரி, எல்லா காரியங்களும் உனக்கு வெற்றிகரமானதாக நடந்து முடியும். உன் வாழ்க்கையை உயர்த்தக்கூடிய திறமை படைத்த ஆளாக நீ மட்டும்தான் இருக்கின்றாய். நீ கொஞ்சம் முயற்சி செய்தாலே போதும், உன் வாழ்வில் மிகப்பெரிய வெற்றியை நீ பெற்று விடுவாய். என் செல்லமே, உன் கடந்த காலத்தை நினைத்து நீ இப்பொழுது இருக்கும் உன் நிகழ்கால வாழ்க்கையையும் அழித்து விடாதே. கடந்த காலத்தையும் அதில் நடந்த விஷயங்களையும் நீ மறந்துவிடு. இருக்கும் வாழ்க்கையை வாழ கற்றுக்கொள். என் செல்லமே, நீ படும் எல்லா கஷ்டங்களிலிருந்தும் நான் உன்னை விடுவிப்பேன். உன்னை யாராலும் வெல்ல முடியாது. எப்பொழுதும் உன்னுடைய உழைப்பை நம்பி வாழப்பார். உன் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும்படி நான் அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுப்பேன். உழைப்பும் முயற்சியும் இருக்கும் இடத்தில் அதிர்ஷ்டம் தானாகவே வரும். அதிர்ஷ்டத்தை மட்டுமே நம்பிக்கொண்டிருந்தால் வாழ்க்கை ஓடாது. ஆனால் உழைப்பை நம்பினால் நிச்சயம் உன் வாழ்க்கை உயர்வாக அமையும். வாழ்க்கையில் உனக்கு மிகவும் பிடித்தவர்களுக்காக சில விஷயங்களை விட்டு கொடுப்பது தவறு இல்லை. ஆனால் அவர்களும் அந்த அளவிற்கு உன்மேல் அன்பு வைத்திருக்கிறார்களா என்பதை பார்த்துக்கொள். உன் மீது உண்மையாக அன்பு இருக்கும் பட்சத்தில் நீ எப்படி வேண்டுமானாலும் விட்டு கொடுத்து போகலாம், அனுசரித்து போகலாம். ஆனால் யார் ஒருவர் உன் அன்பை புரிந்து கொள்ளாமல், உன்னுடைய கஷ்டத்தை புரிந்து கொள்ளாமல் உன்னை அலட்சியம் செய்கிறார்களோ அவர்களை விட்டு தூரமாகவே இருந்துவிடு. என் செல்லமே, உன்னுடைய அருமையையும் பெருமையையும் நீ படும் கஷ்டங்களும் அவர்களுக்கு புரியும் வரை அவர்களை விட்டு நீ விலகி இருப்பதுதான் சிறப்பாக இருக்கும். அவர்களுக்கு நல்ல மனமாற்றத்தையும் உன்னுடைய தேவையையும் உன்னுடைய அருமையையும் பெருமையையும் அவர் வாழ்வில் உணரும்படி நான் நடத்தி காட்டுவேன். நம்பிக்கையோடு உனக்கு நல்லது நடக்கும் என காத்திரு. உன்னுடைய கடமைகளை தொடர்ந்து செய்து வா. உனக்கான வெற்றி நாள் விரைவில் வரும். என்னை நம்பி வரும் என் பிள்ளைகளின் மனதில் இருக்கும் குறைகளை நான் நிச்சயமாக தீர்த்து வைத்தே தீருவேன். இப்படிதான் உன் மன கவலைகளையும் கலைத்து உனக்கு எல்லாவற்றையும் நிறைகளாக கொடுக்கப் போகிறேன். மனம் விட்டு பேசுவதற்கு ஒரு நல்ல உறவு கூட இல்லையே என்றுதானே தேடுகிறாய்? எனக்கு தெரியும். உன் மனக்கவலையை என்னிடம் சொல். என் செல்லமே, என்னிடம் நீ மனம் விட்டு பேசு. நான் நீ கூறும் எல்லாவற்றையும் கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறேன். நம்பிக்கையுடன் பேசு. மனதில் நீ நினைத்த விஷயங்களை எல்லாம் நான் உனக்கு நிச்சயம் செய்து கொடுப்பேன். நான் உன் வாழ்க்கையில் துன்பத்தை தரவில்லை என் செல்லமே. உன்னுடைய செயல்களால் தான் நீ துன்பத்தில் சிக்கிக் கொள்கிறாய். நான் உன் ஒவ்வொரு துன்பத்தின் வடிவிலும் அறிவை தான் கொடுத்து கொண்டிருக்கிறேன். நீயாக தான் போய் துன்பத்தில் மாட்டிக்கொள்கிறாய். நல்லது மட்டுமே நடக்கும் என திரும்ப திரும்ப சொல்லிக்கொண்டே இரு. நிச்சயமாக நல்லது நடந்தே தீரும். நீ முயற்சி செய்யும் காரியங்கள் அனைத்திலும் உன் வராகி அம்மா உனக்கு வெற்றியை கொடுக்கப் போகிறேன். மிகப்பெரிய அற்புதமான வாய்ப்பையே அனுகூலமாக நான் உனக்கு கொடுத்து கொண்டிருக்கிறேன். நேற்று நடந்த கசப்பான அனுபவத்தை மறந்துவிடு. அனுபவத்தை தந்தவர்களையும் மறந்துவிடு. நிச்சயமாக நீ வாழ்க்கையில் வெற்றி பெறுவாய். நான் எப்பொழுதும் உன்னோடு தான் இருக்கிறேன். நான் உனக்காகவே இருக்கிறேன். என் தங்கமே, நீ எதை நினைத்தும் வருந்தாதே, எதற்காகவும் கவலைப்படாதே. ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி.